ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எனக்கு பிரியமானவர்களே, இந்த காலை நேரத்திலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது சங்கீதம் 118:1. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. Psalms 118 verse 1. Oh, give thanks to the Lord, for he is good, for his mercy endures forever. எவ்வளோ அருமையான ஒரு வாக்குத்தத்தம். Praise to God for his everlasting mercy. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த இடத்துல கிருபைக்கு அர்த்தமாக mercy என்று சொல்லப்படுகிறது. இந்த சங்கீதம் 118 வேதாகமத்திலே நடு அதிகாரமாகும். Centre chapter. 118:8, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். It is better to trust in the Lord than to put confidence in man. இந்த 118:8 சென்டர் வேர்ஸ், நடு வசனம். 118 8வது வசனத்தில் மனுஷரை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பது நலம் இருக்கு இல்லையா? இதில் கர்த்தர் என்று சொல்கிற வார்த்தை லார்ட், அதுதான் நடுவார்த்தை. நடு அதிகாரம், நடுவசனம், நடுவார்த்தை, இது மூன்றும் அடங்கியுள்ள பகுதி சங்கீதம் 118. ஹல்லேலூயா. இப்போ ஒன்றாவது வசனத்தில் நம்ம திருப்பி வாசிக்கும் பொழுது, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவருடைய கிருபை, mercy, இரக்கம், ஹீப்ருல செஸ்ட் அப்படின்றாங்க, அது kindness, loving kindness, steadfast love, compassion, goodness. இளையகுமாரன் பன்றியின் தவிட்டில் இருக்கும் பொழுதும் அவன் மேல் தகப்பனுடைய இரக்கம் இருந்துச்சு. ஆனால் புத்தி தெளிஞ்ச பிறகுதான் அவனுக்கு அங்கீகாரம் கிடைச்சது. ஸ்டெட்ஃபாஸ்ட் லவ், கம்பேஷன், அகாப்பே. பாவத்தில் இருக்கிறார்கள், சாபத்தில் இருக்கிறார்கள், கர்த்தர் அவர்களை ஒதுக்கி விட்டார்னு நினைக்க வேண்டாம். மனம் திரும்பும்படியாக அவர் எப்பொழுதும் அன்பு கூறுகிறவராக இருக்கிறார். 118வது அதிகாரம் 5வது வசனத்தில், நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை விசாலத்திலே வைத்தார். ஹல்லேலூயா. முதலாவது தேவனை துதிங்க. ரெண்டாவது, நீங்கள் எப்பேற்பட்ட நெருக்கம், எப்பேற்பட்ட பிரச்சனை, எப்பேற்பட்ட பாடுகள், எப்பேற்பட்ட போராட்டம் வந்தாலும் துதிப்பதை மறந்து விடாதீர்கள். கர்த்தர் ஜெபத்தை கேட்கிற தேவன். ஹல்லேலூயா. I called on the Lord in distress. Lord answered me and set me in a broad place. I called on the Lord in distress. Psalms 120 verse 1. என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். யோனா மீனின் வயிற்றிலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு சொல்றான், என்னுடைய வார்த்தை உம்முடைய சமூகத்துக்கு வந்து உம்முடைய ஆலயத்துக்கு வந்து எட்டிற்று. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி ஆண்டவரே, இந்த பாவத்திலிருந்து விடுதலையும், நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி ஆண்டவரே, இந்த பாவத்திலிருந்து என்னை விடுதலை செய்யும், இந்த சாபத்திலிருந்து என்னை விடுதலை செய்யும், இந்த கடன்லேருந்து என்னை விடுதலை செய்யும், இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை செய்யும், இந்த போராட்டத்தில் விடுதலை செய்யணும்னு சொல்லும் பொழுது தேவனுடைய சமூகம் உங்கள் மேல் விழும். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி நான் தியானிச்ச ஆண்டவரே, என் நெருக்கத்திலே கர்த்தர் நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்று சொல்லி தியானிக்கிறேன். என்னை விசாலத்தில் கொண்டு போய் வச்சிங்க. மீன் யோனாவை நினிவேவின் கரையிலே கக்கினது, நினிவே ரட்சிக்கப்பட்டது. என்னை ஒரு ஊழியக்காரனாய், என்னை ஊழியக்காரியாய், உமக்கு சாட்சியுள்ள பிள்ளையாய், உம்முடைய ரத்தத்தால் என்னை சுத்திகரித்து மாற்றுவதற்காக நல்லது. நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு பிரியமானவர்களே, ஒவ்வொருவருக்கும் ஒரு அழைப்பு உண்டு. முதலில் சாட்சியாய் வாழ்வது, இரண்டாவது நமக்கு செய்த சாட்சிகளை மற்றவருக்கு சொல்லுவது. செய்து பாருங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். Thank you. God bless you.